உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம கணேஷ் ஆஸ்ட்ரோ சேனலில் இந்த மிதுன ராசிக்கு இந்த ஓராண்டு காலம் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ஓராண்டு காலம் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபத்தில் இருக்கும் இந்த குரு பகவான் ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதுதான் வந்துட்டு பார்வை. இந்த 5, 7, 9 பார்வைகள் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நன்மை மட்டுமே தரக்கூடியதாக தான் இருக்குது எல்லா விஷயத்திலுமே. இந்த நாலாம் இடத்தை மிதுன ராசிக்கு பார்க்கும்போது 4ஆம் இடம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், சொத்து, அதாவது ஒரு வீடு மனை வாங்குறதோ இல்லை வந்துட்டு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே 4ஆம் இடத்தை தான் குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது 4ஆம் இடம்தான். தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதும் இந்த நான்காம் இடம்தான். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களையும் குரு உங்களுக்கு இந்த ஓராண்டு காலம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்து கொடுக்க போகிறார். உங்களுக்கு வந்துட்டு கார் வாங்கணும், அதற்காக லோன் கிடைக்கல அப்படின்னா இப்போ கிடைக்கும். அதாவது 6ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறாரு. இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டல இவ்வளோ நாளாக ரொம்ப தடையாக இருந்தது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது வந்து அமர்ந்து இவ்வளோ நாள் இருந்தார். இந்த கேது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இருக்கின்ற இடத்த கெடுப்பார். வீடு கட்டணும் இல்லை ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு தடைகளை கொடுத்துட்டு இருந்துப்பார். ஆனால் இப்போ இருக்கிற இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அனைத்தையுமே உங்களுக்கு மாற்றி அமைக்க போகும் ஒரு நல்ல ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையப்போகிறது. அப்போ இந்த 4ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தும் தாய் வழி சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கிறது, நன்மை மட்டுமே தரக்கூடும்னே சொல்லலாம். இப்போ இந்த 4ஆம் இடத்தை உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருக்கிற குரு பார்க்கும்போது எப்பொழுதுமே குரு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்தை மிக சுபத்துவமாக்கி அந்த வீட்டிற்கான நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு செஞ்சு தருவார்ன்றது தான் உண்மை. இதே மாதிரி இந்த வீடு, வாகனம், வண்டி இதெல்லாமே நல்லா இருக்குது. அடுத்து என்ன நல்லா இருக்குது உங்களுக்கு இந்த குருவால் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருமே வந்துட்டு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை வந்துட்டு குரு பார்க்கும்போது 7ஆம் பார்வையாக அந்த 6ஆம் இடம் தான் வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்கிறது, வேலை கிடைக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, மற்றவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு கம்பெனியில் போயிட்டு ஜாபாக வேலை செய்கிறது எல்லாமே ஆறாம் இடம் தான் குறிக்கும். அப்போ அந்த ஆறாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது இது நாள் வரைக்கும் வேலை இல்லை அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வேலை தரீங்கன்னா, ஒரு வேளை வேலையிலே இருக்கீங்க, இது நாள் வரைக்கும் வந்துட்டு இன்க்ரிமெண்ட் இல்லை, பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சுமூகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே சொல்லலாம். அப்போ ஆறாம் இடத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து அனுகூலமும் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடும். அதாவது ஒரு வண்டி வாகனம் இதற்கான சோர்ஸ் என்கிட்ட அமௌண்ட்டு இல்லை அப்படின்னாலுமே இந்த கடன் வாங்கியாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு எப்போவுமே பார்த்தீங்கன்னா லாஸ் கொடுப்பார், சுப செலவாக மட்டும்தான் கொடுப்பார். எதுவுமே அசுப செலவை பண்ணுறதுக்கு வைக்க மாட்டார் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சுபர் வந்துட்டு ஒரு சுபர் வீட்டில் இருக்கும் பொழுது அசுப செலவுகள்லாம் கண்டிப்பாக வராது. ஒரு இடம் வாங்கி போடுறீங்கன்னா அது உங்களுக்கு ஃப்யூச்சர், ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஃப்யூச்சர் தான். ஒரு ஏதோ ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்கன்னா அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பயன் அடைய போகிறீங்க. இப்படி பயனுள்ள செலவை மட்டும்தான் வந்துட்டு குரு உங்களுக்கு விரயமாக்குவார். அதே மாதிரி கடனும் வந்துட்டு உங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், லோன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்த குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு. அப்போ பார்த்தீங்கன்னா 8ன்றது பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு வாய்ப்புகள், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறாரு. 8ன்றது உழைக்காமல் வரக்கூடிய வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே மாமியார் வீட்டு சொத்து, இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த லாட்டரி டிக்கெட்டு, ஆன்லைன் லாட்டரி டிக்கெட்டுகளோ அல்லது வந்துட்டு ஷேர் மார்க்கெட்லேருந்து அமௌண்ட் வர்றது, இதெல்லாம் வந்துட்டு உழைக்காமல் வர வருமானங்கள். இந்த மாதிரி ஒரு கமிஷன் பேஸில் நீங்கள் வந்துட்டு ஒரு தொழில் பண்ணிட்டுருக்கீங்க. இந்த மிதுன ராசி, இந்த புதன் அமைப்புகளில் இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கிற பிஸ்னஸில் நிறைய பேர் இருப்பாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான கமிஷன் பேஸான விஷயங்கள், அப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்டில் அமௌண்ட் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த 8ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுனால நல்ல வருமானம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பாஸ்போர்ட், விசா, இந்த 8ஐ வந்துட்டு சுபத்துவப்படுத்துறதுனால வெளிநாடு வாய்ப்புகள்லாம் வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணிடுறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கிடைக்கும்னே சொல்லலாம். 10ஆம் இடத்துல வந்துட்டு 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு இருக்கார்.
10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு மைனஸுமே இல்லை. 10இல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் அந்த தொழிலை வந்துட்டு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எப்பொழுதுமே ராகு இருக்கும் பொழுது அந்த இடத்தை வளர்ச்சி அடைய செய்வார். சனி பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நல குறைபாடுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர்த்து மீதி உங்களுக்கு குரு வந்துட்டு ரொம்ப ஃபேவராகவே இருக்கார் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் வந்துட்டு உங்களுக்கு பார்வையில் இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு லாஸ் பண்ணாலுமே, உங்களுடைய பணம் வந்துட்டு லாஸ் ஆனாலுமே நல்ல விதமான ஒரு செலவாக தான் அந்த செலவு அமையும். படிப்பு செலவு இல்லை வந்துட்டு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்க போகிறாரு. தொழில் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை மட்டுமே தரப்போகிறார். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானங்கள், இது அனைத்துமே உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலியில் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். குரு பயிற்சி உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கொடுக்க வாழ்த்துக்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.